ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இடுப்பு ஜாயின் பண்ணும்போது நம்ம வந்து அந்த சைடில் வந்து நம்ம இடுப்பு ஜாயின் பண்ணுவோம்ல, அப்போ வந்து நம்ம பிசுறு இல்லாமல் எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம இடுப்பு சுற்று கை சுற்றெல்லாம் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த ரெண்டு பக்கமே நல்ல பக்கமாக எடுத்து வச்சுக்கணும். இந்த முன்பட்டி பீஸும் நம்ம பேக் பீஸு ரெண்டுத்தையும் ஒன்றா எடுத்து வச்சு அப்படியே நல்ல பக்கத்தில் வச்சு நம்ம தையல் போட்டுக்கிட்டே வரோம். இப்படி தையல் போட்டுட்டு வந்தாக்கா நமக்கு பிசுறு உள்ளே கவர் ஆகிடும். ஓவர்லாக் போட தேவையில்லை. இந்த பக்கம் நமக்கு இந்த நூல் நூலாக நிறையா துணி சில துணிலாம் வரும். அந்த மாதிரி துணிக்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நம்ம டக்கு தைக்கும் போதே இந்த வேலையும் பார்த்துடலாம், நமக்கு ரொம்ப ஈஸியாக. இப்போ நல்ல பக்கத்தில் திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி அப்படியே ராங் சைடு பக்கம் திருப்பி எடுத்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம ஒரு கால் இன்ச்சு அந்த தையல் கூட்டுருப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவில் நம்ம ஒரு கால் கால் இன்ச்சில் நம்ம ஒரு மூணு நாலு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த பிசுறெல்லாம் ரொம்ப நூல் நூலாக அந்த குத்துற மாதிரி இருக்கிறதுலாம் நம்ம வந்து இதுலேருந்து தப்பு த இது பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.